பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம், பிழைத்துக்கொள் என்று சொல்லி ஆண்டவர் பேசும்படியாக விரும்புகிறார். இதை உணர்த்துவனமாக அமைந்த ஜீவனுள்ள வார்த்தைகள் பவுல் கலாத்தியருக்கு எழுதும் பொழுது அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் இல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாமிசத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்து தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்கிறது. நீங்களும் நானும் பிழைத்திருக்க வேண்டும் என்று விரும்புவோமேயானா சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். சிலுவை நாயகனை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். சிலுவைக்கு பின்பதாக நாம் மறைந்து கொள்வதற்கும் அழைக்கப்படுகிறோம். சிலுவையின் மூலமாகத்தான் உங்களுக்கு எனக்கும் மீட்பு, பாதுகாப்பு, பிழைத்திருக்கிற அனுபவம் உண்டு. நம்முடைய பாவங்கள் சாபங்கள் மாற வேண்டுமேயானா நீங்களும் நானும் நம்முடைய இச்சைகளை சிலுவையில அறையப்படுவதற்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படுகிறோம். கண்களின் இச்சையாக இருக்கலாம், மாமிசத்தின் இச்சையாக இருக்கலாம், ஜீவனத்தின் பெருமையாக இருக்கலாம். சிலுவையில அறையப்படுகிற அனுபவம் அப்படின்னா என்ன? சிலுவையில உயர்த்தப்பட்ட இயேசுவை நோக்கி பார்க்கிற அனுபவம் இது இருக்குமேயானா நீங்களும் நானும் இந்த உலகத்துல பிழைத்துக் கொள்ளுவோம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. நான் பிழைத்திருக்கிறேன் என்று சொல்லி சொல்கிறார். எப்படி பிழைத்திருக்கிறாரா? உயர்த்தப்பட்ட ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து அவரை நோக்கி பார்த்தபடினால நான் பிழைத்துக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி அருமையாக எழுதுகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. இதை உணர்த்தும் வண்ணமாக பழைய ஏற்பாட்டிலும் அருமையாக ஆண்டுடைய வார்த்தைகள் சொல்லுகிறது. எண்ணாகமம் 21:5 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுக்கும் விரோதமாக பேசுறாங்க, பாவம் செய்யறாங்க, இல்ல குறைவுகளுக்கு தன்னுடைய வாழ்க்கையில், பலவீனங்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் இடம் கொடுக்கிறாங்க. அப்படி இடம் கொடுத்த பட்சத்துல அங்க நடக்கிறது என்ன? கொள்ளிவாய் சர்ப்பமானது மக்களுக்குள்ளே வந்து அநேகரை கடித்தது. ஆகவே அநேகர் மரித்து போனார்கள் என்கிறத வேதம் அருமையாக சொல்கிறது. எண்ணாகமம் 21:8 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை, கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்க்கும் பொழுது பிழைப்பான் என்றார். உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்க்கிற மனிதன், கடிக்கப்பட்ட சர்ப்பத்தினால தீண்டப்பட்ட மனிதன் அதை நோக்கி பார்க்கிற வேளையில பிழைத்துக் கொள்வான் என்பதை பழைய ஏற்பாட்டில் ஆண்டவர் அருமையாக முன்பதாகவே நமக்கு காண்பித்துக் கொடுக்கிறார். புதிய ஏற்பாட்டில் நீங்களும் நானும் பிழைத்துக் கொள்வதற்கு ஆண்டவர் இயேசு உயர்த்தப்பட்ட, சிலுவையில உயர்த்தப்பட்ட ஆண்டவர் இயேசுவை நோக்கி பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஹல்லேலூயா. நோக்கி பார்ப்போம். ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் ஜீவன் தப்ப நீங்களும் நானும் பிழைத்துக் கொள்வதற்கு அது உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்யும் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. பிழைத்துக் கொள்ள விரும்புகிறோமா? கண்களை மூடுவோம், நம்ம ஜெபிக்க போகிறோம். யாவருக்கும் தெரிந்த பாடல் ஒரு வரியை மாத்திரம் பாடி ஜெபிப்போமா? சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவே. அப்படி கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பிழைத்துக்கொள் என்று சொல்லி எங்களோடு கூட பேசுகிறீர். பிழைத்துக் கொள்வதற்கு சிலுவையையும் சிலுவையில உயர்த்தப்பட்ட ஆண்டவராகிய இயேசுவாகிய உம்மையும் நாங்கள் நோக்கி பார்க்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தபடினால கொல்லிவாய் சர்ப்பத்தினால கடிக்கப்பட்டவர்கள் பிழைத்துக் கொண்டார்களாம். நாங்களும் பாவங்களுக்கும் சாபங்களுக்கும் விலகி பாதுகாத்து பிழைத்துக் கொள்வதற்கு உம்மை நோக்கி பார்க்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும் செய்கிறீர் என்கிற நம்பிக்கையோடு ஏசப்பா உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.